உங்கள் Spark Junction வழங்கும் குருப்பெயர்ச்சி பலன்கள். கலியுகாப்தம் 5126 குரோதி வருடம் 1/5/2024 முதல் 11/5/2025 வரைக்கான குருப்பெயர்ச்சி பலன்கள். கணித்தவர் ஜோதிட ஆசான் திரு ப. மணிகண்டன், ஸ்ரீ கணபதி ஜோதிட நிலையம், விஞ்ஞான மருத்துவ ஜோதிடம் மற்றும் வானியல் மருத்துவம், வடவள்ளி, கோவை. சிம்மம் ராசியில் பிறந்தவர்களுக்கான நட்சத்திர வாரியான ராசி பலன்களை பார்க்கலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். கேதுவை நட்சத்திராதிபதியாகவும் சூரியனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் விடாமுயற்சியால் வெற்றி அடையக்கூடியவர்கள். இதுவரை 9இல் சஞ்சரித்து அதிர்ஷ்டத்தை வழங்கிய குரு பகவான் மே 1 முதல் 10இல் சஞ்சரிக்கிறார். வேலையில் சங்கடம், செயலில் அவமானம் ஏற்படலாம். எந்த செயலிலும் எச்சரிக்கையும் விழிப்புணர்வும் அவசியம். பணியாளர்கள் விரும்பாத இடமாற்றத்தை பெறுவார்கள். தொழில் வியாபாரத்தில் நெருக்கடி அதிகரிக்கும். என்றாலும் குரு பூர்வ புண்ணியாதிபதி என்பதால் நன்மை செய்வார். அஸ்தமனம் மற்றும் வக்கிரமடையும் போது நெருக்கடிகள் குறைந்து நன்மை நடக்கும். குரு பார்வையின் பலன்கள். குரு 5, 7, 9ஆம் பார்வையில் ராசிக்கு 2, 4, 6ஆம் இடங்களில் விழுவதால் சங்கடம் விலகும். குடும்ப ஒற்றுமை சிறக்கும். எதிர்பார்த்த வரவு வரும். திருமண வயதினருக்கு யோகம் உண்டாகும். வீடு வாகனம் வாங்குவீர்கள். வேலைக்காக முயற்சித்தவர்களின் விருப்பம் பூர்த்தியாகும். வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் விலகுவார்கள். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ராசிக்கு 7இல் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் குழப்பம் உண்டாகும். கூட்டுத் தொழிலில் பிரச்சனை தோன்றும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையற்ற நிலையும் எதிர்ப்பாளினரால் தடுமாற்றமும் ஏற்படும். நண்பர்களும் விலகும் நிலை உண்டாகும். ராகு கேது சஞ்சாரத்தை பொறுத்தவரை 2ஆம் இட கேது 8ஆம் இட ராகுவால் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். வரவில் தடை ஏற்படும். வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகும். நிம்மதியற்ற நிலை உருவாகும். கௌரவம், அந்தஸ்து, செல்வாக்கில் பின்னடைவு ஏற்படும். உடல்நிலையில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். சூரியனின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை மே 14 முதல் ஜூலை 16 வரையிலும், அக்டோபர் 18 முதல் நவம்பர் 15 வரையிலும், 2025 ஜனவரி 14 முதல் பிப்ரவரி 12 வரை ஆகிய காலங்களில் சூரியனின் 10, 11, 3, 6ஆம் இட சஞ்சாரத்தால் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தொழில் வேலையில் இருந்த பிரச்சனைகள் மறையும். வருமானம் அதிகரிக்கும். வழக்குகளில் வெற்றியை வழங்குவார். பொது பலன்கள். 10இல் வரும் குருவால் முயற்சிகள் தாமதமாகும். குருவின் பார்வைகளால் பிரச்சனை இடம் தெரியாமல் போகும். வரவு அதிகரிக்கும். கடன் அடைபடும். வேலைக்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாகும். ஆரோக்கியம் மேம்படும். 120 நாட்கள் சூரியனும் 90 நாட்கள் செவ்வாயும் உங்கள் நிலையில் முன்னேற்றத்தை உண்டாக்குவார்கள். தொழில் முன்னேற்றமடையும். வேலையில் உயர்வு உண்டாகும். நினைத்ததை முடிக்கும் ஆற்றல் உண்டாகும். சொத்து சேரும். தொழில் சூழ்நிலை பொறுத்தவரை தொழில் மீதான அக்கறை அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்க முயற்சி எடுப்பீர்கள். உற்பத்தியில் தடைகளும் சரியான நேரத்தில் விநியோகிக்க முடியாத நிலையும் ஏற்படும். ஊழியர்களின் ஒத்துழைப்பு குறையும். பணியாளர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் நெருக்கடி தோன்றும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் இல்லை என்ற நிலை வரும். சிலர் வேறு வேலை தேடவும் முயற்சிப்பார்கள்.
விரும்பாத இடமாற்றம், பொறுப்பு மாற்றம் ஏற்படுவதுடன் அதிகாரிகளால் நெருக்கடிக்கு ஆளாகலாம். கவனமும் நிதானமும் அவசியம். பெண்களுக்கு மகத்தில் பிறந்த நீங்கள் ஜெகத்தை ஆள பிறந்தவர் என்றாலும் 10ஆம் இட குருவால் ஆட்சியும் வீழ்ச்சியாகும். செல்வாக்கும் செல்லாத வாக்காகும் என்ற நிலை ஏற்படக்கூடும். ஆனால் குருவின் பார்வைகளால் குடும்பத்தில் உண்டான நெருக்கடிகள் விலகும். உடல்நிலை சீராகும். மாணவர்களுக்கு வாக்குஸ்தானத்தில் குரு பார்வை உண்டாவதால் பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வுகளின் முடிவுகள் எதிர்பார்த்தபடி வரும். மேற்படி முயற்சிகள் வெற்றியாகும். உடல்நிலையை பொறுத்தவரை ருண ரோகஸ்தானத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் நோய்கள் காணாமல் போகும். பரம்பரை நோய், தொற்று நோய் பாதிப்புகள் விலகும். மருத்துவ சிகிச்சையால் கடும் நோய் கூட எளிதாக குணமாகும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை குருவின் பார்வை கேதுவிற்கு உண்டாவதால் குடும்ப நிலை உயரும். தம்பதிகள் ஒற்றுமை ஓங்கும். பணவரவு அதிகரிக்கும். சொத்து சேரும். பிள்ளைகளின் மேற்கல்வி கனவு நனவாகும். பிரிந்தவர்கள் கூடுவார்கள். பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் அனுமன் மற்றும் சனீஸ்வரரை வழிபட சங்கடங்கள் தீரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சுக்கிரனை நட்சத்திராதிபதியாகவும் சூரியனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் தனித்து செயல்பட்டு வெற்றி பெறுபவராக இருப்பீர்கள். பூர்வ புண்ணியாதிபதியான குரு மே 1 முதல் 10இல் சஞ்சரிப்பதால் 10இல் குரு பதவிக்கு இடர் என்பது நினைவுக்கு வரும். செயல்களில் நெருக்கடி தோன்றும். பணியாளர்களுக்கு இடமாற்றம், பதவி மாற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படும். குரு அஸ்தமனம் வக்கிரம் அடையும் காலங்களில் நெருக்கடிகள் விலகும். குருவின் பார்வைகளின் பலன்கள். குருவின் 5ஆம் பார்வை 2ஆம் இடத்தில் பதிவதால் குடும்ப பிரச்சனைகள் விலகும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். 7ஆம் பார்வை ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு உண்டாவதால் தாய்வழி உறவுகளின் ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகளின் படிப்பிற்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் நிறைவேறும். 9ஆம் பார்வை ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு உண்டாவதால் எதிர்ப்புகள் நீங்கும். வேலை தேடுவோரின் விருப்பம் பூர்த்தியாகும். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ராசிக்கு 7இல் சஞ்சரிக்கும் சனி ராசியை பார்ப்பதால் தம்பதிக்குள் சங்கடங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் உடலில் பாதிப்பு ஏற்படும். கூட்டுத் தொழிலில் சங்கடங்கள் தோன்றும். எதிர்ப்பாளினரால் அலைச்சல், பொருளிழப்பு, அவமானம் ஆகியவை தோன்றும். ராகு கேது சஞ்சாரத்தை பொறுத்தவரை 2இல் கேது 8இல் ராகுவால் வரவில் செலவில் சங்கடங்கள் தோன்றும். எதிர்பார்த்தவற்றில் தடை, தாமதம் ஆகியவை உண்டாகும். பேச்சால் பிரச்சனைகள் உருவாகும். செல்வாக்கில் பின்னடைவு தோன்றும். சிலருக்கு உடல் நிலையில் சங்கடம் உண்டாகும். சூரியனின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ராசிக்கு 3, 6, 10 மற்றும் 11ஆம் இடங்களில் சூரியன் சஞ்சரிக்கும் போது கவசம் போல பாதுகாப்பார். சங்கடங்களில் இருந்து கரையேற்றுவார். மே 14 முதல் ஜூலை 16 வரையிலும், அக்டோபர் 18 முதல் நவம்பர் 15 வரையிலும், 2025 ஜனவரி 14 முதல் பிப்ரவரி 12 வரையிலும் ஆகிய காலங்களில் செல்வாக்கை உயர்த்துவார். முயற்சிகளை வெற்றியாக்குவார். வழக்கில் சாதகத்தை தருவார். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி, லாபத்தை தருவார். பொது பலன்கள். குருவின் பார்வைகளால் சங்கடங்கள் விலகும். பணத்தேவைகள் பூர்த்தியாகும். கடன் பிரச்சனை தீரும். உறவால் நன்மை அதிகரிக்கும். ஆரோக்கியம் சிறிது மேம்படும். 120 நாட்கள் சூரியனும் 90 நாட்கள் செவ்வாயும் முன்னேற்றம் தருவார்கள். வாழ்க்கை, தொழில், வேலை வாய்ப்பில் மதிப்பு உயரும்.
தொழில் சூழ்நிலையை பொறுத்தவரை தொழிலில் தடை விலகும். தொழிலை விரிவு செய்யும் முயற்சி உண்டாகும். சிலருக்கு புதிய தொழில் தொடங்கி லாபம் காண்பார்கள். கடந்த கால அனுபவத்தை கொண்டு உற்பத்தி விற்பனை துறையில் ஆதாயம் காண்பீர்கள். பணியாளர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் இருந்த சங்கடங்களும் நெருக்கடியும் விலகும். திறமை வெளிப்படும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். சிலர் பார்க்கும் வேலையை விட்டுவிட்டு வேறு இடத்திற்கு மாறுவார்கள். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட சட்ட சிக்கல்கள் முடிவிற்கு வரும். மீண்டும் செல்வாக்கு உயரும். பெண்களுக்கு 10ஆம் இட குருவால் பொல்லாங்கை சம்பாதிக்க நேரும். ஆனால் குரு பார்வையால் நெருக்கடி விலகும். பிரிந்த கணவர் தேடி வருவார். வருவாய் அதிகரிக்கும். உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வேலைக்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். மாணவர்களுக்கு வாக்குஸ்தானத்தை குரு பார்ப்பதால் படிப்பில் ஆர்வம் கூடும். பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வு முடிவுகள் எதிர்பார்த்தபடி வரும். விரும்பும் கல்லூரியில் விருப்பப்பட்ட பாடப்பிரிவில் சேர்வீர்கள். உடல்நிலையை பொறுத்தவரை 7ஆம் இட சனியால் நோய்கள் தோன்றினாலும் குருவின் பார்வையால் நோய்கள் மறையும். பரம்பரை நோய், தொற்று நோய், விபத்து, சிறுநீரக கோளாறு ஆகியவை மருத்துவத்திற்கு கட்டுப்படும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை குருவின் பார்வையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பொருளாதாரம் உயரும். பொன், பொருள், வாகனம், சொத்து ஆகியவை சேரும். தம்பதியர் ஒற்றுமை உண்டாகும். தகுதியான இடத்தில் பிள்ளைகளை படிக்க வைப்பீர்கள். மேற்கல்வி முயற்சி வெற்றியாகும். நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். பரிகாரம்: ஸ்ரீரங்கம் பெருமாளை வழிபட எதிர்பார்ப்பு நிறைவேறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சூரியனை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் 1ஆம் பாதத்தில், அதாவது சிம்மம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியன் ராசிநாதனாகவும், 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு, அதாவது கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு புதன் ராசிநாதனாகவும் இருக்கிறார். உத்திரம் 1ஆம் பாதத்தினருக்கு மே 1 முதல் குரு 10இல் சஞ்சரித்து உழைப்பிற்கேற்ற லாபம், முயற்சிக்கேற்ற வெற்றி, அதிகாரம், அந்தஸ்து ஆகியவற்றை வழங்குவார். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து யோகம், திடீர் அதிர்ஷ்டம், வெற்றி, பதவி, யாத்திரை செல்லும் பாக்கியம் ஆகியவைகளை அருள்வார். பார்வைகளின் பலன்கள். 1ஆம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகள் 2, 4, 6ஆம் இடங்களில் பதிவதால் குடும்பத்தில் நிம்மதி, எதிர்பார்த்த வரவு உண்டாகும். வாகனம் வாங்கும் முயற்சி நிறைவேறும். உடல் பாதிப்புகள் விலகும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். தடைப்பட்ட செயல்கள் வெற்றியாகும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு 1, 3, 5ஆம் இடங்களின் மீது குருவின் பார்வை படுவதால் செல்வாக்கு உயரும். விருப்பங்கள் நிறைவேறும். பூர்வீக சொத்தில் பிரச்சனைகள் மறையும். சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். திருமண வயதினருக்கு நல்ல வரன் வரும். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை 1ஆம் பாதத்தினருக்கு சப்தமஸ்தான சனியால் வீண் அலைச்சல், குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை, பொருளாதார தடை, தம்பதியருக்குள் சச்சரவு, உடல் பாதிப்பு ஆகியவை உண்டாகும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். சங்கடங்கள் விலகும். வழக்கு விவகாரத்தில் வெற்றி உண்டாகும். ராகு கேது சஞ்சாரத்தை பொறுத்தவரை 1ஆம் பாதத்தினருக்கு 2இல் சஞ்சரிக்கும் கேதுவால் குடும்ப குழப்பம், நிம்மதியற்ற நிலை உண்டாகும். வரவுகள் தடைப்படும். 8ஆம் இட ராகுவால் செல்வாக்கு, அந்தஸ்திற்கு சோதனை உண்டாகும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஜென்ம கேதுவால் குழப்பம் அதிகரிக்கும். செயல்களில் இழுபறி தோன்றும். 7ஆம் இட ராகுவால் எதிர்பாலினத்தினரால் சங்கடங்கள் தோன்றும். தம்பதியருக்குள் பிரச்சனைகள் ஏற்படும். கூட்டுத் தொழிலில் சங்கடங்கள் தோன்றும்.
சூரியனின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஒன்றாம் பாதத்தினருக்கு மே 14 முதல் ஜூலை 16 வரையிலும், அக்டோபர் 18 முதல் நவம்பர் 15 வரையிலும், 2025 ஜனவரி 14 முதல் மார்ச் 14 ஆகிய காலங்களில் 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஜூன் 15 முதல் ஆகஸ்ட் 16 வரையிலும், நவம்பர் 16 முதல் டிசம்பர் 15 வரையிலும், 2025 பிப்ரவரி 13 முதல் மார்ச் 14 வரை ஆகிய காலங்களிலும் சூரியனின் 3, 6, 10, 11ஆம் இட சஞ்சாரத்தால் முயற்சிகள் வெற்றி பெறும். வேலையில் பதவி உயர்வு, விரும்பிய மாற்றம் ஆகியவை கிடைக்கும். அரசு வழியில் ஆதாயம் கிடைக்கும். தொழில் வளர்ச்சியால் வருமானம் உயரும். பொது பலன்கள். ஒன்றாம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகளும், 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு பாகிய குருவும் அவருடைய பார்வைகளும், ஆறாம் இட சனியும், 120 நாட்கள் சூரியனும், 90 நாட்கள் செவ்வாயும் நாலாம் பாதத்தினருக்கு எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உண்டாக்குவார். பொருளாதார வளர்ச்சி தோன்றும். பணம் பல வழிகளிலும் வரும். தொழில் வழியாக வருமானம் அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் வந்து சேரும். தொழில் சூழ்நிலையை பொறுத்தவரை தொழிலில் தடைகள் விலகும். லாபம் அதிகரிக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். வருமானத்தை உயர்த்துவதற்காக திட்டமிட்டு செயல்படுவீர்கள். விற்பனை அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் மாறும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அரசு ஊழியர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தடைப்பட்ட பதவி உயர்வு வரும். விரும்பிய இடமாற்றம் ஏற்படும். பெண்களுக்கு குருவின் சஞ்சார நிலை பார்வைகளால் குழப்பம் மறையும். எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். உடலில் பாதிப்பு விலகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். மாணவர்களுக்கு பொதுத் தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். கல்லூரியில் இடம் கிடைக்கும். உடல்நிலையை பொறுத்தவரை உடலில் இருந்த பாதிப்புகள் விலகும். சுவாச பிரச்சனை, பிபி, சுகர், நரம்பு என்று ஏதாவது ஒரு பாதிப்பால் சங்கடத்திற்கு ஆளான உங்களுக்கு இனி நிவாரணம் கிடைக்கும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை ரிஷப குருவால் சங்கடங்கள் தீரும். பணவரவு அதிகரிக்கும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். பணவரவால் சொத்து, வாகனம் ஆகியவை வாங்குவீர்கள். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பரிகாரம்: தினமும் காலையில் குலதெய்வத்தை வழிபட குறைகள் நீங்கும். மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களையும் தொடர்ந்து பெற நமது சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்மளை சோசியல் மீடியா பேஜில் ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணியும் ஃபாலோ பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.